எம் மொழி காக்க, எம் இனம் காக்க, எம் மண் காக்க, எம் மானம் காக்க இன்னுயிர் ஈந்த மா வீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
உறுதிமொழி ஏற்போம். மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி, வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீது உறுதி, விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீது உறுதி, இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம், உறுதி உறுதி, வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை, வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர், தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
மண்ணுயிர் போராளி எங்கள் பாட்டன் முத்துசாமி ஆசாரிக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
நாம் தமிழர் செலுத்துகின்ற,
நாம் தமிழர் செலுத்துகின்ற,
சீமான் தம்பிகள் செலுத்துகின்ற,
சீமான் தம்பிகள் செலுத்துகின்ற,
பிரபாகரன் பிள்ளைகள் செலுத்துகின்ற,
பிரபாகரன் பிள்ளைகள் செலுத்துகின்ற
செம்மாந்த புகழ் வணக்கம்,
செம்மாந்த புகழ் வணக்கம்.
மண்ணை காக்க மானம் காக்க,
மண்ணை காக்க மானம் காக்க,
தன் உயிரை ஈகம் செய்த,
தன் உயிரை ஈகம் செய்த
எங்கள் பாட்டன், எங்கள் பாட்டன்,
எங்கள் பாட்டன், எங்கள் பாட்டன்
முத்துசாமி ஆசாரிக்கு
முத்துசாமி ஆசாரிக்கு
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
எங்கள் பாட்டன், எங்கள் பாட்டன்,
எங்கள் பாட்டன், எங்கள் பாட்டன்
முத்துசாமி ஆசாரி மீது உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், வெல்லட்டும், வெல்லட்டும்,
முத்துசாமி ஆசாரி மீது உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
தமிழர் தேசம் வெல்லட்டும்,
தமிழர் தேசம் வெல்லட்டும்.
மலரட்டும், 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 தமிழர் தேசம் மலரட்டும்,
மலரட்டும், மலரட்டும், மலரட்டும், மலரட்டும். தமிழர் தேசம் மலரட்டும்.
பாடுபடுவோம், பாடுபடுவோம், எங்கள் பாட்டன், எங்கள் பாட்டன், முத்துசாமி ஆசாரி கனவை நிறைவேற்ற, நிறைவேற்ற பாடாற்றுவோம், பாடாற்றுவோம், தமிழர் நாங்கள், தமிழர் நாங்கள், தமிழர் நாங்கள், தமிழர் நாங்கள், மண்ணை காக்க மானம் காக்க,
பாடுபடுவோம், பாடுபடுவோம். எங்கள் பாட்டன், எங்கள் பாட்டன் முத்துசாமி ஆசாரி கனவை நிறைவேற்ற, நிறைவேற்ற பாடாற்றுவோம், பாடாற்றுவோம். தமிழர் நாங்கள், தமிழர் நாங்கள், தமிழர் நாங்கள், தமிழர் நாங்கள். மண்ணை காக்க மானம் காக்க,
மண்ணை காக்க மானம் காக்க,
மண்ணை காக்க மானம் காக்க,
தன் வாழ்வை ஈகம் செய்த,
தன் வாழ்வை ஈகம் செய்த,
தன் வாழ்வை ஈகம் செய்த,
தன் வாழ்வை ஈகம் செய்த
எங்கள் பாட்டன், எங்கள் பாட்டன், முத்துசாமி ஆசாரிக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், செலுத்துவதில், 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 செலுத்துவதில்,
எங்கள் பாட்டன், எங்கள் பாட்டன் முத்துசாமி ஆசாரிக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். செலுத்துவதில், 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 செலுத்துவதில்
வீரம் கொள்கிறோம், வீரம் கொள்கிறோம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், நாம் தமிழர் செலுத்துகின்ற, சீமான் தம்பிகள் செலுத்துகின்ற, பிரபாகரன் பிள்ளைகள் செலுத்துகின்ற புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், செம்மாந்த புகழ் வணக்கம், செம்மாந்த புகழ் வணக்கம்,
வீரம் கொள்கிறோம், வீரம் கொள்கிறோம். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். நாம் தமிழர் செலுத்துகின்ற, சீமான் தம்பிகள் செலுத்துகின்ற, பிள்ளைகள் செலுத்துகின்ற புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். செம்மாந்த புகழ் வணக்கம், செம்மாந்த புகழ் வணக்கம்.
தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.
தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.